ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாம்பன் பஸ் பாலத்துலேருந்து கடலுக்குள்ளே பெரிய பாறை மீன்களை எப்படி பிடிக்கிறாங்க அப்படிதாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சின்ன உயிர் கீழி மீன்களை இந்த மாதிரி தூண்டில குத்தி இந்த தூண்டி வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே தூக்கி போகிறாங்க. ஸோ கடலுக்கு தூக்கி போடும்போது இந்த தூண்டியோட முதுகில் வந்து மீன் வந்து குத்திருக்கனால அந்த மீன் வந்து தப்பிச்சு போகிறதுக்காக ரொம்ப வேகமாக வந்து கடலுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்.
எங்க போயிட்டு எங்கிட்டு போகுது மீன்?
அந்த மாதிரி ஓடும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பாறை மீன்கள் அதை வந்து சின்ன மீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ண வரும்போது இந்த மாதிரி தூண்டில ஏமாந்து மாட்டிக்கிறதுங்க.
தூக்கிட்டு போகுதுடா.
ஸோ அந்த மாதிரி ஏமாந்து தான் இப்போ வந்து ஒரு பெரிய பாறை மீன் இந்த ஒரு தூண்டில மாட்டிருக்கு பாருங்க.
தூக்கிட்டு போயிச்சா அங்க
அதை தான் நம்ம வந்து ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம்.
தெரியலையே.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
இந்தா வருதுல மாட்டின்றுச்சுடா.
மக்களை, இப்போ நீங்கள் வீடியோவோட தொடக்கத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த சின்ன உயிர் கீழே மீனை தூக்கி போட்டார். அந்த மீனுக்கு ஒரு பெரிய பாறை மீன் நான் சொன்ன மாதிரி மாட்டிடுச்சு பாருங்க. அதாவது இந்த மீனை மேலே, அதாவது பஸ் பாலத்துக்கு கொண்டு வர வரைக்கும் அவர் தூக்குற வரைக்கும் ரொம்ப பதட்டமாக இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா, தூக்கும்போது நரம்பு அத்து விழுந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீனோட வெயிட்டுக்கு மீன் வந்து துள்ளும் போது அந்த தூண்டி தட்டி மறுபடியும் மீன் வந்து கடலுக்குள்ளே தப்பிச்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குது. இப்போ வந்து அவர் மேலே தூக்குறாரு. எவ்வளோ சைஸில் இருந்து அந்த மீன் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
இந்த மீன் தான் இந்த சேட்டை பண்ணுச்சு, எங்கேயோ கொண்டு போயிடுச்சு.
பார்த்துட்டு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா ஃபிஷிங் மெத்தட் இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம இந்த மாதிரி வீடியோவில் பார்க்கும்போது என்ன காரணம் அப்படின்னா, உயிர் மீனை தூக்கி போடும்போது இந்த மாதிரி ஒரு பெரிய உயிர் மீன் மாட்டுறது ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு ஒரு அருமையான காட்சியாக இருக்குதுங்க. இப்போ வந்து தொண்டைக்குள்ளே மாட்டிக்கிடுச்சு, அதனால் அந்த தூண்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க.
முக்காலி தொண்டைக்குள்ளடா இருக்கு, தொண்டைக்குள்ள இருக்குடா துண்டி.
மக்களை, இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து இந்த மீனை பிடிக்கிறத ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பீங்க. ஸோ ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் வந்து மீனை இந்த மாதிரி பிடிக்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி மீனை குத்தி கொல்றீங்க, அதே மாதிரி ஏன் இந்த மீனை இந்த மாதிரி அடிக்கிறீங்க அப்படிலாம் கேட்பாங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு வந்து மத்தியானம், அதாவது காலையில் ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து பாலத்தில் வந்து தூண்டி போட்டுட்டு இருப்பாங்க.
டேய் பிடிக்கிறான், அள்ளிட்டு போகுது.
என்னைக்காவது ஒரு நாள் தான் ரெண்டு மீன் மீன் பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டயத்தில் பிடிக்கவே செய்யாது.
அறுபது தங்கச்சி நிக்க மாட்டேன்ருச்சு கையில.
ஒரு சில டயத்தில் இந்த மாதிரி ஒரு மீன் தான் பிடிக்கும். ஸோ அவங்களோட குடும்பத்தை ரன் பண்ணுறதே இதுதாங்க அவங்களோட மெயினான தொழிலாகவே இருக்கும்.
காலையில ரூட் ஆயிடுச்சுடா.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பாலத்துக்கு வந்தால் தான் அவங்க வீட்டில் சோறாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும்.
அப்படியே இந்த மீன் லைட்டாக காட்டுப்பா.
இந்த ஒரு மீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுரூவாய்க்கு போகுதுன்னு வச்சுங்களேன். அவங்க வந்து இந்த ஐநூறுரூவாயை வச்சு தான் வந்து அவங்க ஃபேமிலி, அவங்க குழந்தை குட்டி எல்லாத்தையுமே இந்த ரன் பண்ண முடியும்.
எத்தனை கிலோ இருக்கும் அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. சேட்டை பண்ணுறாங்க இந்த மீன்.
அதனால் வந்து பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஏன் இந்த மாதிரி மீனை கொடுமைப்படுத்துறதா தோணும். ஆனால் வந்து இந்த மீனை பிடிச்சா தான் அவங்க ஃபேமிலி ரன் ஆகும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நான் எதையுமே வந்து கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேங்க.
அதை எப்படி பிடிக்கிறாப்புல அப்படின்னா, இந்த மாதிரி
ஸோ அதே மாதிரி இந்த மீனை எப்படி பிடிச்சாங்க அப்படிங்கிறத வந்து மறுபடியும் வந்து அடுத்த மீனுக்கு வந்து தூண்டி போட போகிறாருங்க.
உயிர் கிளி மீனை, இந்த மீனை பிடிச்ச மெத்தடு தான். லைவ் ஃபிஷ்ஷை தூண்டில மாட்டி அப்படியே தலையில தூக்கி போடுறாப்புல.